ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா? மே ஒன்றாம் தேதி தொழிலாளர்கள் நாள் அல்லது உழைப்பாளர்கள் தினம் அப்படின்னு சொல்லக்கூடிய மே டே தான், labour day. ஒவ்வொரு ஆண்டும் உலகம் முழுக்க இந்த மே ஒன்றாம் தேதியை பொது விடுமுறையாக கொண்டாடுறாங்க. ஆனால் அது ஏன் பொது விடுமுறை அப்படிங்கிறது உங்களில் எத்தனை பேருக்கு தெரியும்? அதோடைய பின்னணியை தெரிஞ்சுக்கலாமா? வாங்க. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பது காலகட்டங்களில் தொழிலாளர்களை வந்து பதினாறுலேருந்து பதினெட்டு மணி நேரம் வரைக்கும் கட்டாய பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தாங்க. நல்ல ஒரு உறக்கம், நல்ல உணவு, நல்ல உறைவிடம் அப்படிங்கிறதெல்லாம் பணக்கார வர்க்கத்துக்கு மட்டுமே சொந்தமாக இருந்துச்சு. தொழிலாளர்களுடைய கடின உழைப்பை முதலாளிகள் எனும் பெருச்சாளிகளால் சுரண்டப்பட்டு கொண்டிருந்தது. இதை எதிர்த்த லேபர்ஸ் புரட்சி ஏற்படுத்தினாங்க. நிறைய போராட்டங்கள் வெடிச்சுது. பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்கள் உயிர் தியாகம் செஞ்சு இறுதியில் எட்டு மணி நேரம் உழைப்பு, எட்டு மணி நேரம் ஓய்வு, எட்டு மணி நேரம் உறக்கம் அப்படின்னு கொண்டு வந்ததன் அடையாளம் தான் இந்த மே தினம். ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்பது ஜூலை மாதம் பதினாலாம் தேதி உலக தொழிலாளர்கள் சர்வதேச கூட்டம் பாரிஸ்ல நடைபெற்றது. இதுல தொழிலாளர் வர்க்கத்துடைய தலைவரான கார்ல் மார்க்ஸ் மற்றும் ஏங்கல்ஸ் ஆகியோர் இருவருமே கலந்துக்கிட்டாங்க. அதில் கார்ல் மார்க்ஸ் தான் எட்டு மணி நேரம் வேலை, எட்டு மணி நேரம் உறக்கம், எட்டு மணி நேரம் ஓய்வு அப்படிங்கிற கோஷத்தை முன் வச்சு போராட்டம் நடத்தினாங்க. மேடேன்னு சொல்லக்கூடிய மே ஒன்றாம் தேதியை தொழிலாளர்கள் தினமாக கொண்டாடுறதுக்கு அறைகூவல் விடுத்தாங்க. அதிலிருந்து ஒவ்வொரு நாடுகளும் படிப்படியாக இந்த தினத்தை தொழிலாளர்கள் தினமாக கொண்டாட துவங்கினாங்க. நம்ம இந்தியாவில் முத முதல்ல மே தினம் கொண்டாடப்பட்டது சமூக நீதி மண் என்று அழைக்கக்கூடிய நமது தமிழகத்துல தான். புரட்சி புலி, சிந்தனை சிற்பி என்று அழைக்கப்படும் பொது உடைமைவாதியான சிங்காரவேலர் தான் முத முதல்ல சென்னை மெரினா கடற்கரையில மே தின பொதுக்கூட்டத்தை நடத்தினாங்க. தொழிலாளர்களுடைய நலனுக்காக மே ஒன்னாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல உழைப்பாளர்கள் உழவர் கட்சியை தொடங்கினாங்க. சென்னை திருவான்மியூர்ல தான் இந்தியாவிலேயே முதல் முதல்ல மே தின கொடி ஏற்றப்பட்டது. மனிதர்கள் இயந்திரங்களை போன்று ஓய்வில்லாம பதினாறு மணி நேரத்துக்கு மேலாக மனிதர்கள் சிந்திக்க கூட முடியாத அளவுக்கு மாடு மாதிரி வேலை செஞ்சிட்டு இருந்தவங்களை அடிமை சங்கிலியிலிருந்து உடைச்செறிஞ்சு அவர்களுடைய உரிமையை மீட்டெடுக்க போராடி மனித வாழ்வு வாழ்வதற்கான அர்த்தத்தை முன்வைத்தவர் தான் கார்ல் மார்க்ஸ். உழைப்பாளர்களுக்காக ஒன்றிணைந்து அன்னைக்கு நம்ம போராடினதுக்கான வெற்றி தான் இன்றைக்கு நம்ம மே தினத்தை கொண்டாடிட்டு இருக்கோம். தொழிலாளர்கள் வருடத்துல ஒரு நாள் மட்டுமே நினைத்து போற்றப்பட வேண்டியவர்கள் அல்ல, வருடம் முழுவதும் பாராட்டப்பட வேண்டியவர்கள். இன்று வரைக்கும் உழைத்து கொண்டே இருக்கக்கூடிய உழைப்பாளிகள் அப்படின்னா நம்மளுடைய அப்பாக்களை சொல்லலாம். அவங்க வேர்வை சிந்தி உழைச்சதுனால தான் இன்னைக்கு நம்ம ஏசி ரூம்ல உட்கார்ந்து வேலை பார்த்துட்டு இருக்கோம், வியர்வை வராம. அதுபோல சம்பளம் வாங்காம ரிட்டையர்டு இல்லாத வேலை பார்க்கக்கூடிய உழைப்பாளி நம்மளுடைய அம்மாக்கள் தான். ஒரு பெண்ணாக பிறந்தவள் சின்ன வயசுல பாட்டி தாத்தாக்கு வெத்தலை டப்பா கண்ணாடி எடுத்து கொடுக்க ஆரம்பிச்சதுல இருந்து தன்னுடைய சகோதரன் சகோதரிகளுக்கு வேலை செஞ்சு கொடுக்கக்கூடிய தங்கையாகவும் அக்காவாகவும், பின்பு அம்மா அப்பாவை பார்த்துக்கக்கூடிய மகளாகவும், தனது காலமெல்லாம் கணவனுக்கே பணிவிடை செய்யக்கூடிய சிறந்த மனைவியாகவும், மாமனார் மாமியாருக்கு மருமகளாகவும், தாய் வீட்டு சொந்த பந்தங்களுக்கு மட்டுமின்றி கணவன் வீட்டு சொந்த பந்தங்களுக்கும் சிறந்த முறையில் உறவாடிய சிறந்த உறவினராகவும், தனது தள்ளாத வயதிலும் முதுமையை நினைத்து அமராமல் பேரம் பேத்திகளை வளர்த்து எடுக்கக்கூடிய பாட்டியாகவும், சம்பளம் வாங்காமலேயே வாழ்க்கை முழுக்க வேலை செய்யக்கூடிய ஓய்வு பெறாத உன்னத உழைப்பாளி நம்மளுடைய அம்மா மட்டும்தான். உடலினை இயந்திரமாக்கி உழைப்பினை உரமாக்கி உலகத்தையே தன் உழைப்பால் திரும்பி பார்க்க வைத்து இயங்க வைக்கும் உன்னத உழைப்பாளிகளின் வியர்வை தங்கத்தை காட்டிலும் மதிப்பானது, வைரத்தை விட ஜொலிப்பானது, முத்தை விட அழகானது. எனவேதான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள், கூலியாளின் வியர்வை உலர்வதற்கு முன் அவருடைய கூலியை கொடுத்து விடுங்கள் என்று. தன்னுடைய மனைவி மக்களின் பசியை தீர்ப்பதற்காக வேலை செய்யும் வேலையாட்களிடம் வேலையை வாங்கிவிட்டு அதற்குரிய கூலியை கொடுக்காமல் இன்றைக்கு வா நாளைக்கு வா என்று இழுத்தடித்தால் அவனுடைய சிரமம் எப்படி தீரும்? ஒரு கூலியாளை அமர்த்தி வேலையை வாங்கிவிட்டு அவனுடைய கூலியை கொடுக்காதவனுடன் நான் மறுமையில் வாதாடுவேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியுள்ளார்கள். எனவே வேலை செய்தவருடைய கூலியை அவருடைய வியர்வை காய்வதற்கு முன்பு அவரிடம் கொடுத்து விடுவது சிறந்தது. ஏனெனில் இன்று நமக்கு வேலைக்காரராக இருப்பவர் நாளை மறுமை நாளில் அல்லாஹ்விடம் முறையிடுபவராக இருக்கிறார் என்பதை மனதில் கொள்ள வேண்டும். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிப்பதாவது, ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு மனிதர் வந்து அமர்ந்தார். என்னிடத்தில் அடிமைகள் பலர் உள்ளனர். அவர்கள் என்னிடம் பொய் சொல்கின்றனர், திருடுகின்றனர், என் உத்தரவை மீறி நடக்கின்றனர். இது அவர்களின் செயலாக இருக்கிறது. இதனால் நான் அவர்களை திட்டுகிறேன், சில சமயங்களில் அடிக்கிறேன். இப்போது கூறுங்கள், மறுமையில் அவர்களின் நிலையும் என்னுடைய நிலையும் என்னவாக இருக்கும் என்று கேட்டார். இதனை கேட்ட அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மறுமையில் உன் அடிமைகள் செய்த மாறுபாடு, திருட்டு, பொய் ஆகியவற்றையும் உங்களது தண்டனையையும் கணக்கிட்டு பார்க்கப்படும். அவர்களின் குற்றங்கள் உனது தண்டனையின் அளவு சமமாக இருந்து விடுமேயானால் உனக்கு எவ்வித சிரமமும் இல்லை. அவ்வாறு இல்லாமல் உன்னுடைய தண்டனையின் அளவு அவர்களின் தீய செயல்களை விட அதிகமாக இருந்தால் உம்மிடம் உள்ள நன்மைகளை அவர்களுக்கு கொடுத்து நீதி வழங்கப்படும் என்று கூறிவிட்டு, நாம் மறுமை நாளில் நீதியின் தராசை நிறுவுவோம். அந்த நாளில் சிறிதளவு கூட எவர் மீதும் அநியாயம் செய்யப்பட மாட்டாது. குற்றமும் தண்டனையும் சிறிய கடுகின் அளவு இருப்பினும் அதனையும் நாம் கொண்டு வருவோம். நாம் கணக்கு கேட்பவர்களில் சிறந்தவராவோம் என அல்லாஹ் குர்ஆனில் கூறியுள்ளதை அறிய மாட்டாயா என்றார்கள். இதனை கேட்ட அம்மனிதர், யா ரசூலுல்லாஹ், நான் என்னுடைய அடிமைகளை என்னிடம் இருந்து விடுதலையாக்கி விட்டேன் என்று கூறியவாறு எழுந்து சென்றார். வேலையாட்கள் விஷயத்தில் நீதியை கையாள வேண்டும். அவர்களிடம் செய்துள்ள ஒப்பந்தப்படி கூலி கொடுப்பதும் சுமக்க முடியாத அளவு வேலை சுமையை கொடுக்காமலும் அல்லாஹ்விடம் பயந்து நடக்க வேண்டும். சுப்ஹானல்லாஹ். islam மார்க்கம் உழைக்கும் உழைப்பாளிகளிடத்தில் கூட எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நமக்கு தெளிவாக விளக்கியுள்ளது. உழைத்து உழைத்து தினமும் களைத்து போகும் விவசாய தோழனே, உன் உழைப்பால் உலகமே பசியாறுகிறது. ஆனால் நீயோ வெயில் மழையென்று பாராமல் பசியோடு எனக்காக சேற்றில் காலை வைப்பதால் தான் நான் இன்று சோற்றில் கை வைக்க முடிகிறது. எனதருமை விவசாய நண்பனே, உன் உழைப்பே உலகின் மூலதனம். மூலதனத்தின் முதலாளி நீயே. உன் உதிரத்தை உழைப்பாக்கி நீ விதைத்த வியர்வை என்னும் விதைகளே என் வீட்டு பானையில் சோறாக பொங்குகிறது. உலகில் ஏதோ ஒரு மூலையில் நீ பசியோடு உழைத்ததன் காரணத்தால் தான் இங்கு நாங்கள் பசியின்றி உழைத்து எங்கள் இலக்கை அடைந்திருக்கின்றோம். எனவே அனைத்து விவசாயிகளுக்கும் இனிய உழைப்பாளர்கள் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். தன் நாட்டிற்காகவும் வீட்டிற்காகவும் அயராது பாடுபட்டு உழைத்த உழைப்பின் வாசமே வியர்வை. அதை துடைக்கும் விரல்களுக்கு மட்டுமே புரியும் ஒவ்வொரு துளி வியர்வையிலும் கலந்திருப்பது வலி நிறைந்த கண்ணீரோடு கலந்த உப்பு சுவையும் குருதியின் இனிப்பு சுவையும் என்று. தொழிலாளர்கள் தின நல்வாழ்த்துக்களை யாருக்கெல்லாம் சொல்ல வேண்டும் என்று தெரியுமா? கல்லுடைப்பவர் முதல் கணினி தட்டுபவர் வரை, வெளியில் சென்று உழைக்கும் ஆண்கள் முதல் வீட்டிற்குள் உழைக்கும் பெண்கள் வரை, தனது தாய் நாட்டிற்காக குடும்பத்தை பிரிந்து எல்லையில் காவல் இருக்கும் வீரர்களுக்கும், கைரேகை தேய வேலை செய்யும் தொழிலாளர்களுக்கும், குடும்பத்தை காக்க வேண்டும் என்பதற்காக உடலுக்கு உபாதை தரும் கெமிக்கலில் வேலை செய்யக்கூடியவர்களுக்கும், கண்ணிய குறைவான வேலை என்று ஒதுக்காமல் அதையும் சேவையாக செய்யும் நிறைய தொழிலாளர்களுக்கும், உயரமான இடங்களில் தனது உயிரையும் பணயம் வைத்து வேலை செய்யும் பெயிண்டர்களுக்கும், கட்டிட தொழிலாளர்கள் மற்றும் இதர பணியாளர்களுக்கும், குடும்பத்தை காப்பதற்காக வெளிநாடு சென்று அங்கு ஆபத்தான வேலைகள் செய்து கொண்டிருக்கும் நம் நாட்டு மக்களுக்கும், நொடிப்பொழுதில் உயிரை பறிக்கும் கரண்ட் கம்பங்களில் தனது இன்னுயிரையும் பொருட்படுத்தாமல் தொங்கிக் கொண்டே வேலை பார்த்து கொண்டிருக்கும் எலக்ட்ரீஷியன்களுக்கும், உயிரை பறிக்கும் நச்சு வாயுவோடு போராடி வேலை பார்த்து கொண்டிருக்கும் தூய்மை பணியாளர்களுக்கும், கைரேகை தேய கல்லுடைப்பவர்களுக்கும், கட்டிடங்களை கட்டி கொடுக்கும் கடமையுணர்வுள்ள தொழிலாளர்களுக்கும், எந்நேரமானாலும் அழைத்தவுடன் சிட்டென பறந்து உரிய நேரத்தில் மருத்துவமனையில் சேர்த்து தக்க சமயம் பார்த்து உதவும் ஆம்புலன்ஸ் டிரைவர்களுக்கும், தன்னுடைய வாகனத்தில் பல ஆயிரம் மதிப்புள்ள பொருட்களை கண்டெடுத்த பின்பும் தனது தேவைகள் அதிகமாக இருக்கும் சமயத்திலும் தனக்கென வைத்து கொள்ளாமல் உரியவர்களிடம் அப்பொருளை ஒப்படைக்கும் நேர்மையான டிரைவர்களுக்கும், பிறரிடம் கையேந்தாமல் உழைத்து உண்ணக்கூடிய அனைத்து தொழிலாளர்களுக்கும், ஆபத்து என்று அறிந்தும் நெருப்போடு போராடி உயிரை காக்கக்கூடிய ஃபயர் டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்யக்கூடிய வீரர்களுக்கும், தனது உறக்கத்தை துறந்து விடிய விடிய நம்மை காவல் காக்கும் வாட்ச்மேன்களுக்கும், உயிருக்கு அஞ்சாமல் நோயாளிகளுக்கு மருத்துவ பார்க்கும் டாக்டர்களுக்கும், நேர்மை தவறாமல் வேலை செய்யக்கூடிய அனைத்து வியாபாரிகளுக்கும், மேலும் நான் சொல்லாமல் விடுபட்ட உழைக்கும் வர்க்கத்தை சேர்ந்த அனைத்து தொழிலாளர்களுக்கும் இன்றைய மே தினமான laboursday விஷஸை sajaco சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. அடுத்தது நம்ம சேனல்ல என்ன வீடியோ போஸ்ட் பண்ணலாங்கிறத நம்மளுடைய கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். Until then, bye from Sajaco.